ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஃபோன் வாங்கியாச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட் கேமரா போட்டு பேசிகிட்டு இருக்கேன். கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்து நான் வந்து அடுத்து பேக் கேமரா பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 4Kல எடுத்துகிட்டு இருக்கேன். 4Kல உங்களுக்கு காமிக்காது, மேக்ஸிமம் ஃபுல் HD தான் காமிக்கும். கொஞ்சம் குவாலிட்டி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து ஃபுல் ஹெச்டியில் 60 FPSல நான் வச்சுக்கிறேன் பாருங்கள். Full HD 60 frame per second அந்த கிளாரிட்டி வச்சுருக்கேன். தயவுசெய்து நம்ம சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் மேக்ஸிமம் குவாலிட்டி வந்து தாறுமாறாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1290 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. இது பார்த்தீங்கன்னா மூவின்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருந்துச்சு, அதில் நான் போட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். எப்படி கிளாரிட்டி இருக்குன்னு தெரியல. தயவுசெய்து நம்ம சேனல் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். பகலில் நான் மேக்ஸிமம் வந்து வீடியோ எடுக்க போகிற மாதிரி தான் நான் போடுறேன்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்த ஃபோட்டோஸ். இது ஃப்ரண்ட் கேமரா, அடுத்து பார்த்தீங்கன்னா பேக் கேமரா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒயிட் ரேஞ்ச் கேமரான்னு சொல்லி இருந்துச்சு. அதுக்கப்புறம் 48 மெகா பிக்சல் கேமரா இது கடைசியாக காமிச்சிருப்பேன். இது வந்து ஒயிட் கேமரா. இப்போ வர்றது 48 மெகா பிக்சல் கேமரா. இதோட ஃபுல் வியூ வந்து நான் கூடிய சீக்கிரம் போடுறேன். இப்போ டைம் இல்லாதனால வீடியோ போட முடியல. தயவுசெய்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.